ஓசூர் அருகே நாய் கடித்து எம்பிஏ பட்டதாரி உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து அந்த கிராமத்தில் சுகாதார குழுவினர் நேரில் விசாரித்து ஆய்வு செய்தனர். ஓசூர் அருகே குப்பட்டி ஊராட்சி தின்னூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விக்டர் பாபு. இவரது மகன்தான் எட்வின் பிரியன். 23 வயதாகும் எட்வின் பிரியன் எம்பிஏ படித்து முடித்துள்ளார். தளி அருகே உள்ள ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு எட்வின் பிரியனை நாய் ஒன்று கடித்ததாக கூறப்படுகிறது. இதனை அவர் வீட்டில் உள்ள யாரிடமும் கூறாமல் இருந்துள்ளார். மேலும் நாய்க்கடிக்கு சிகிச்சை ஏதும் எடுத்துக்கொள்ளாமலும் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மதியம் திடீரென அவருக்கு உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு எச்சில் துப்புவதும் சத்தம் போட்டு அலறியபடியும் இருந்துள்ளார். இதனையடுத்து அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் உடனடியாக அவரை அரசு ஆரம்ப சுகாதார மையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்துள்ளனர். ஆனாலும் அவருக்கு தொடர்ந்து தொந்தரவு இருந்ததால் தளி பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு உறவினர்கள் அவரை அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது அங்குள்ள மருத்துவர்கள் அவரை நாய் கடித்துள்ளது என்றும் அதற்கு சிகிச்சை எடுக்காததால் இப்படி ஆகியிருக்கலாம் என்றும் கூறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவரை உறவினர்கள் தளி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக இரவு நேரத்தில் எட்வின் பிரியனை அவரது உறவினர்கள் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். ஓசூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்துள்ளனர். அதன் பின் அவர் சத்தம் போடுவதை நிறுத்திவிட்டு தூங்கியுள்ளார். ஆனால் சிறிது நேரத்திலேயே எட்வின் பிரியன் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது உடல் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அவரது உறவினர்கள் மற்றும் கிராம மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கிராமத்தில் சுகாதார குழுவினர் நேரில் விசாரித்து ஆய்வு மேற்கொண்டனர். அதோடு எட்வின் பிரியன் உயிரிழப்பிற்கு நாய் கடித்து அவர் சிகிச்சை பெறாமல் அலட்சியமாக இருந்ததே காரணம் என கூறப்படும் நிலையில் மருத்துவர்கள் இன்னும் அதனை உறுதி செய்யவில்லை. நாய்க்கடியை சாதாரணமாக விட வேண்டாம் என்றும் உடனடியாக சிகிச்சை மேற்கொண்டு ரேபிஸ் தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.